மதுரை பரவை அருகே சாதி சான்றிதழ் கேட்டு ஐந்தாவது நாளாக ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பாமல் மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை அருகே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டம். இன்று மாலை நான்கு மணிக்குள் தமிழக அரசு பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்றால் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக எச்சரிக்கை. மதுரை மாவட்டம் பரவை அருகே உள்ளது சத்தியமூர்த்தி நகர். பரவை பேரூராட்சிக்குட்பட்ட இங்கு சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காட்டுநாயக்கன் சமுதாய மக்கள் வசித்து வருகின்றனர். மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் படிக்கும் இவர்களது குழந்தைகளுக்கு இந்து காட்டுநாயக்கன் எனும் பழங்குடியினர் சாதி சான்றிதழ் கடந்த ஆண்டு வரை பெற்று வந்துள்ளனர். இந்நிலையில் தற்போது பல்வேறு காரணங்களை கூறி மாவட்ட நிர்வாகம் இவர்களுக்கு இந்து காட்டுநாயக்கன் என்ற சான்றிதழ் தர மறுப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தங்கள் குழந்தைகளுக்கு பழங்குடியினர் சாதி சான்றிதழ் பெற முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக இப்பகுதி காட்டுநாயக்கன் சமுதாய மக்கள் தங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் இந்து காட்டுநாயக்கன் சான்றிதழ் என்னும் எஸ்டி பழங்குடியினர் சான்றிதழ் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை அருகில் இன்று ஐந்தாவது நாளாக வகுப்புகளை புறக்கணித்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சத்தியமூர்த்தி நகர் கிராம மந்தையில் போராட்டம் நடத்தி வந்தவர்கள் இன்று மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை அருகில் சாலை ஓரத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் தங்கள் குழந்தைகளுக்கு வேட்டையாடும் பயிற்சி வழங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களுக்கு சாதி சான்றிதழ் கிடைக்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து ஐந்தாவது நாளாக தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர்கள் நடத்தி வரும் இந்த போராட்டம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் அனைவரும் வேட்டைக்கு செல்பவர்கள் போல் வேடமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.